அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம திருவிழாவுக்கு போக போகிறோம். கொல்லிமலையில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா, செங்கர ஊர்புறம் அப்படின்ற இடத்துல நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு போக போகிறோம். பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து தயாராகியாச்சு. இப்போ செங்கர ஊர்புறம் மந்தவெளிக்கு வந்தாச்சு. திருவிழா கிட்ட வந்தாச்சு. ஒரே சத்தமாக இருக்குது பாருங்கள். மாரியம்மன் திருவிழா, இதான் மாரியம்மன் கோவில். ஒரு ஆறு ஏழு சிறு கிராமங்கள் ஒன்றாக இணைஞ்சு நடத்தக்கூடிய திருவிழா இது. இந்த திருவிழாவுக்கு தயாராகியாச்சு மாவிளக்கு எடுக்கிறதுக்கு. இந்த கோவில் தான் மாவிளக்கு எடுக்கிறதுக்கு எல்லா பெண்களும் தயார் நிலையில் இருக்காங்க. இப்போ பாருங்கள், முளைப்பாரியெல்லாம் வச்சுருக்கான் அந்த பையன். அந்த மாவிளக்கில் தட்டில் வாழைப்பழம், பத்தி, வெத்தலை, ஒரு மாவு வந்து ஒரு செம்பில் போட்டு அந்த செம்புக்கு மேலே வாழை மரத்தை வச்சு
போக வேண்டும்.
அதுக்கப்புறமா பொரிய ஊசியால் கோர்த்தி அதை மாலை மாதிரி போட்டிருப்பாங்க.
சண்டை போட வேண்டாம், அமைதியாக பொறுமையாக போக வேண்டும்.
அப்புறம் வந்து மலை பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பூக்களை வச்சு அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அங்கே பாருங்கள், அந்த பூக்கள் தான்.
போட்டு போட்டு சுருங்க ஏறிட்டம்பா, சுருங்கட்டும்.
பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழ அழகாக இருக்குது.
நிறுத்தி பொறுமையாக போக வேண்டும்.
இந்த மாரியம்மன் கோயிலில் மூன்று முறை இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து சுற்றி வரணும்.
அடிச்சுக்காமல்
சிறுவர்களோட ஆட்டத்தை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. பெண்கள் ஆண்கள் எல்லாம் சாமி ஆடுறதை பாருங்கள். நல்லா சாமி ஆடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திருவிழா வந்து நான்கு ஐந்து ஊர், அதாவது செங்கர ஊர்புறம், சிறுக்காம்பளத்தி, மூலசோலை, சாமக்கல், குரங்கநாடி, செங்காடு, அந்த மாதிரி மலை கிராமங்கள்லேருந்து ஒன்றாக இணைந்து இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க. இங்கே பாருங்கள், நெருப்பு கையில் பிடிச்சிட்டு சுளுந்துன்னு சொல்லுவாங்க, சுளுந்து கையில் பிடிச்சிட்டு பெரியவர்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. பக்கத்துலேயே பூசாரி.
அங்கே பக்கத்துலேயே பூசாரி ஆடிட்டுருக்காரு. பெண்களும் ஆண்களும் சாமி ஆடிட்டுருக்காங்க. இந்த திருவிழாவுக்கு உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் அழைத்து அவங்கள இந்த திருவிழாவில் கலந்துக்க வச்சு சாமி கும்பிட்டு அந்த அந்த சாமிக்கு பொங்கல் வைப்பாங்க. ஓரத்தில் இருக்கும் சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சிட்டு மாவிளக்கு எடுத்து இந்த மாதிரி மூணு முறை சுற்றி வந்துட்டு
அன்பான நண்பர்களே, யாருக்கும் தொந்தரவு பண்ண வேண்டாம்.
அதுக்கு பின்னாடி வீட்டுக்கு போவாங்க.
அவர் சாமியை அழைத்து கொண்டு வரும்போது நீங்கள் தள்ளி ஆடி போக வேண்டும். கொஞ்சம் தள்ளி குத்தி ஆடி கொண்டு போக வேண்டும்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம், ஒரு ஏழு மணி ஆச்சுன்னா இங்கேருந்து எல்லாம் கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு பாருங்கள், மாவிளக்கு வச்சுக்கிறவங்க சாமி வந்திருக்கு. வீட்டுக்கு போயிட்டு விருந்தாளிகளுக்கு
பொறுமையாக சாமியை மெதுவாக
ஆடு, கோழி இந்த மாதிரி கறி வகைகளை செஞ்சு போடுவாங்க. அப்புறம் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு வீட்டுக்கு அனுப்புவாங்க.
அன்பார்ந்த தாய்மார்களே, நண்பர், பொறுமை இருந்து ஓடிட்டு போங்க.
இப்போ இந்த பந்தல் அமைச்சிருக்கிறது வந்து கூந்தல் பனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாவிளக்கில் இருக்கிற அந்த வாழைக்கன்றை எடுத்து பந்தல் மேலே தூக்கி எறிகிறாங்க, மேலே போடுவாங்க.
யாரும் அவசரப்பட வேண்டாம்.
இப்போ இந்த பந்தல் பேர் வந்து கூந்தல் பனை.
பொறுமையாக கொஞ்ச நேரம்
மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பனை மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துலேருந்து அதோட இலைகளை பந்தலாக அமைப்பாங்க. அந்த மரத்தில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய பாசிகள்னு சொல்லுவாங்க, நீளமாக இருக்கிறது. நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகலாம். பூசாரி கிட்ட கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. தீர்த்த தண்ணி எடுத்து தலையில் போட்டுட்டு இப்போ நம்ம குழந்தைகளுக்கு தேவையான ஒரு சில பொம்மைகளை வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஐஸ்கிரீமு, சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு போக.